Welcome to Hema Rao kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு sweet dish தாங்க, Suji Halwa. நார்த் இந்தியன் சைடில் சூஜிக்கா அல்வான்வாங்க, நம்ம ஒரு சைடு ரவா Halwa. ரவா கேசரிக்கு பதில் இது அல்வாங்க. கேசரிக்கும் இந்த ரவா அல்வாக்கும் கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசம் இருக்குதுங்க, சரிங்களா? நம்ம கேசரிக்கு ரவையை ரொம்ப வறுக்க மாட்டோம், இது அல்வாக்கு கொஞ்சம் கோல்டன் கலராக வறுக்கணும். அதாங்க. இப்போ நம்ம அளவு வந்து ஒரே மாதிரி எடுக்கணுங்க. வாங்க, தேவையான பொருட்கள் பார்த்தா நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஒரு கிண்ணம் ரவை எடுத்திருக்கேன், ஒரு கிண்ணம் சர்க்கரை, அதே அளவு நெய்ங்க. இந்த நெய் இருந்தது நான் கடாயில் ஊற்றிட்டேன், அடுப்பற்ற வச்சிட்டேன், கடாயை வச்சாச்சு, நெய்யும் ஊற்றியாச்சுங்க. இதே ஒரு கிண்ண அளவு நெய், சரிங்களா? அப்புறம் ஒரு பத்து பதாம், ஒரு பதினோரு பத்து முந்திரி, ஒரு பதினஞ்சு இருபது திராட்சை எடுத்து வச்சுருக்கேங்க, சரிங்களா? அப்புறம் ஒரு டீஸ்பூன் கடலை மாவும் போடணுங்க. குங்குமப்பூ இருந்தால் சேர்த்துக்கோங்க. நான் குங்குமப்பூ ஒரு சிட்டிக்கை ஊற வச்சுருக்கேன், இனிமேல் தான் அது கலர் வருங்க. சரி, இப்போ நம்ம எண்ணெய் நெய் சூடாயிடுத்து இந்த முந்திரியும் பதாம் திராட்சை வறுத்துக்கலாங்க. ஃபஸ்ட்லேயே வறுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணிக்கலாம். திராட்சையும் போட்டுட்டேங்க. எடுத்துடலாம். இப்போ நம்ம ரவையும் போட்டுக்கலாங்க. நல்லா கோல்டன் கலராக வறுக்கலாம். இப்போ நம்ம எந்த கிண்ணத்தில் ரவை எடுத்தோம் அதே கிண்ணத்தில் தாங்க நம்ம மூணு மடங்கு தண்ணி எடுக்கணும். ஒரு கிண்ணம் ரவைன்னா மூணு கிண்ணம் தண்ணி. ரெண்டு அதில் ஊற்றிட்டு ஒன்று இதில் வச்சுருக்காங்க, மூணு கிண்ணம் தண்ணி. ரவை இன்னும் கொஞ்சம் கோல்டன் ஆகணுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு டீஸ்பூன் கடலை மாவு எடுத்து வச்சோம், அதையும் போட்டுக்கலாங்க. இது பண்ணிங்கன்னா பைண்டிங் சூப்பராக வரும். அதுக்காக தான் வாசனையும் நல்லா கம கமன்னு நல்லா இருக்குங்க. இதையும் நம்ம நல்லா வறுத்துக்கலாம். அது கூடவே கலர் வந்துருச்சுங்க. இப்போ நம்ம சர்க்கரையை போட்டுக்கலாம். சர்க்கரை போட்டதும் டக்கு டக்குன்னு பண்ணுங்க. இதே ஸ்டேஜில் நம்ம ஒரு அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடியும் போட்டுடலாம். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம தண்ணி ஊற்றிடலாம். தண்ணி ஊற்றும் போது மொல்லமாக ஊற்றுங்க. ஸ்டவ்வை ஸ்லோ பண்ணிவிட்டு, ஏன்னா இது தெறிக்கும். ஏன்னா நெய்யிலேயே வெந்துக்கிட்டு இருந்தது இல்லைங்களா, அதனால் எல்லா தண்ணியும் ஊற்றிடலாங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஒரு சிட்டிக்கை உப்பு, ஒரு சிட்டிக்கை உப்பு போடல நம்ம, ஏன்னா சர்க்கரை எடுத்து கொடுக்கும் sweet. சரிங்களா? நல்லா பயங்கரமாக வாசனை வருதுங்க. அப்பப்போ ஸ்லோ பண்ணிவிட்டு கொஞ்சம் ஃபாஸ்ட் பண்ணிக்கோங்க. இதை அடி பிடிக்காமல் பார்த்துக்கணும். அவ்வளோ அடி பிடிக்காது நெய் இருக்கிறதுனால. இருந்தாலும் நம்ம அப்பப்போ கிளறி கிண்டிக்கிட்டே இருக்கலாங்க. அவ்வளோதாங்க. கொஞ்ச நேரத்தில் பார்க்கலாம். பாருங்கள், கேசரில் இப்போ தான் எனக்கு கேசர் கேசர்னு வருதுங்க. குங்குமப்பூ பாருங்கள், இப்போ தான் கலர் வருது. அதையும் ஊற்றிடலாம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுது கேசரி. எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். ஒட்டாமல் அந்த தண்ணியோட ரேஷியோ கரெக்டாக இருக்குங்க. தண்ணி நம்ம மூணு கிண்ணம் வச்சோம் இல்லைங்களா, ஒரு கப்புக்கு மூணு கிண்ணம் சூப்பராக வருங்க. இப்போ நம்ம இதில் வறுத்து வச்ச பதாம் முந்திரிலாம் சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதாங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ண பத்தே நிமிஷத்தில் செஞ்சிடலாங்க இந்த Halwa. அப்படியே வச்சதும் அப்படியே கரையுங்க. வாயில் வச்சதும் அப்படியே வழுக்கிட்டு ஓடும். இந்த மாதிரி இருக்கும். சூப்பராக இருக்குங்க. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை பிரசாதமாக கூட நீங்கள் பூஜையில் வைக்கலாம். காலையிலேயே பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. பசங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். எப்போ எப்படின்னா நம்ம கேசரியே செய்யாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி கூட செய்யலாங்க. சரிங்களா? இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். அவ்வளோதாங்க. பிளேட்டிங் பண்ணி காட்டிடுறேன் உங்களுக்கு. பாருங்கள், நம்ம செய்த சூஜிக்கா Halwa, ரவை இது Halwa. சரிங்களா? இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். பத்தே நிமிஷத்தில் செஞ்சிடலாம் நீங்கள். சரிங்களா? நான் சொன்ன ரேஷியோலாம் கரெக்டாக போட்டிங்கன்னா சூப்பராக வருங்க. அப்படியே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற video உங்களுக்கு உடனே உடனே வந்து சேரும். பார்க்கலாங்க. நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.